இன்னைக்கு நம்ம கலைவாணி டெக்ஸ்டைலுக்கு தான் வந்திருக்கோம். நான் வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், வாங்கண்ணா வாங்கண்ணா, வணக்கண்ணா.
என்னண்ணா இந்த வாட்டி பொருள் எல்லாம் ரொம்ப அதிகமா போட்டிருக்கீங்க.
ஆமாண்ணா, எல்லா பொருளும் நம்மகிட்ட இருக்குண்ணா. பாவாடையில 4 வகை இருக்குது.
சூப்பரு
கஞ்சி போட்டு தயார் பண்றதே இல்ல, சாயம் கெட்டி சாயம், சாயமும் போகாது.
சூப்பரு சூப்பரு.
அப்சரா குவாலிட்டி பாவாடை, அதுலயே GSM கம்மி, விமல்யா பாவாடை, அட்டகாசமான குவாலிட்டி, சுப்பீரியர் குவாலிட்டி நம்ம VR gold பாவாடை.
அடேங்க அப்பா போடு.
அதை பாருங்க, உமைது பாப்ளின்னு.
அடேங்க அப்பா. இது இல்லாம துண்டு பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே பண்றீங்க.
அதோட வயசான, ஆமா துண்டு bedspreed, வயசானவங்க பாவாடை, ஆயா பாவாடை எங்கேயும் கிடைக்காது நம்மகிட்ட இருக்குண்ணே.
ஆயா பாவாடை, ஆயா பாவாடை வந்துருவா.
ஆமாண்ணே, வயசானவங்களுக்கு தான் ஆயா பாவாடை.
Super super super. இப்போ நம்மள்ட்ட நிறைய பொருள் இருக்கு.
ஆமாங்க
அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஹோல்சேல் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைலுங்கிறது இருக்கா மக்களுக்கு?
அண்ணே, நாம வந்து ஹோல்சேல் வழியா ரீட்டைல் செய்யறோம், ஹோல்சேலும் செய்யறோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மீனா
இப்போ என்னென்ன பொருள் இருக்கு அப்படிங்கறது ஒண்ணு ஒண்ணா காமிக்க ஆரம்பிச்சிடலாமா? மற்ற இடத்த விட நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப தரமான பிரைஸ்ல தரமான குவாலிட்டியில இருக்கணும்.
அவசியம் காமிக்கலாண்ணே. தரமா நல்ல விலையில தரமான பொருளை கொடுத்துடலாம்.
சூப்பர். இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ப்ரோ, எல்லாத்த பத்தியும் டீடைல்டா சொல்ல போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம், கலைவாணி டெக்ஸ்ல இருந்து வசந்தகுமார் பேசுறேன். நம்ம ஷாப் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா ஈரோடு பக்கத்துல பள்ளிபாளையம் ஒட்டமெத்தை ரவுண்டானா பக்கத்துல நம்ம ஷாப் லொகேட் ஆயிருக்கு. நாம பெட்டிகோட்ஸ், உள்பாவாடை, துண்டு, லுங்கி, bedspreed இதெல்லாம் பண்றோம், ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம், ஹோல்சேல் பண்றோம். 30 வருஷமா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம், இப்ப ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம உள்பாவாடைகளை பத்தி பார்க்க போறோம். பாவாடை நம்மகிட்ட 4 குவாலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்சரா. அப்சராங்கிற குவாலிட்டி ஃபுல்லா 5 த்ரெட் ஓவர்லாக் போட்டு ஸ்டிச் பண்ணிருக்கிறோம். எல்லா ஸ்டிச்சிங்குமே இந்த மாதிரி 5 த்ரெட் ஓவர்லாக் வந்துரும். இது ஃபுல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பெட்டிகோட், GSM ஜாஸ்தி, கெட்டி சாயம், சாயம் துளி கூட போகாது. ஃபுல்லா சாஃப்டா வரும், ஃபுல் சாஃப்டா வரும், பல்லோத்ரா பாப்ளின் மாதிரி. இதுல 7 பாட்டு இருக்குது, அடுத்து 8 பாட்டு இருக்குது. 7 பாட்டோட ரேட்டு 80 ரூபா, 8 பாட்டோட ரேட்டு 90 ரூபா. மத்த பாவாடைகள் மார்க்கெட்ல அவைலபிள் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன டிஃபரன்ட்னு கேட்டீங்கன்னா, மத்த பாவாடை எல்லாமே 4 வாஷ் 5 வாஷுக்கு அப்புறம் சாயம் போகும், கலர் டல் ஆயிரும். நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கலர் டல் ஆகாது. அது போல ஸ்டார்ச் போட்டு நம்ம பினிஷிங் பண்றது இல்ல. இந்த கலர் பாத்துங்க, இந்த கலர் நீங்க பாவாடை நம்ம பாவாடை எடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருக்கும். கலர் போகிறது, டிம் ஆகுறது, கலர் ஃபேட் ஆகுறது எல்லாம் வரவே வராது. அடுத்த குவாலிட்டி நம்மகிட்ட இருக்கிறது விமல்யா அப்சரா. விமல்யா அப்சராங்கிறது அப்சரா மாதிரியே கெட்டி சாயம், ஃபுல்லாவே 5 த்ரெட் ஓவர்லாக் வந்துரும். இந்த பாருங்க, 5 த்ரெட் ஓவர்லாக் ஒவ்வொரு ஸ்டிச்சிங் 5 த்ரெட் ஓவர்லாக் வந்துரும். என்ன ஒரே டிஃபரன்ஸ் அப்படின்னா கிளாத்தோடைய GSM தான் வித்தியாசம், வேற எதுவும் வித்தியாசம் இல்ல. விமல்யா அப்சரா வந்து 65 ரூபா. 30 பாவாடை ஒரு கட்டா எடுத்தீங்கன்னா 5 ரூபா ஆஃபர் உண்டு. அப்சராவும் அதே போலதான் 7 பாட்டு 80 ரூபா, 8 பாட்டு 90 ரூபா. ஒரு கட்டு 30 பீஸா எடுத்தீங்கன்னா 5 5 ரூபா ஆஃபர் உண்டு. நாம ஹோல்சேல் பண்றோம், ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் விலையில ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கிறோம். குவாலிட்டியான இருக்கும், குவாலிட்டியான ப்ராடக்ட், ரீசனபிளான ரேட். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து 866 746 33 30. ஸ்கிரீன்ல அந்த நம்பர் தெரியும், பாத்துங்க. இன்னொரு நம்பர் வந்து 79 045 98 128. நம்மளுடைய அடுத்த quality product, superior quality product இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பெட்டிகோட்ல இதுதான். இதுக்கு மேல டாப் மோஸ்ட் குவாலிட்டி கிடையாது. மங்கை பாவாடை இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலான குவாலிட்டி VR gold சசிகலாங்கிற பிராண்ட்ல கொடுக்குறோம். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்துரும் உங்களுக்கு. கையில எம்ப்ராய்டரி 7 பாட்டு 200 ரூபா தான், 8 பாட்டு 220 ரூபா. மங்கை பாவாடை 400 ரூபா பாவாடை, அதே குவாலிட்டி 200 ரூபாய்க்கு தரோம், பாத்துங்க. அதுலயே இன்னும் நல்ல பெரிய பெரிய எம்ப்ராய்டரி இந்த மாதிரி போட்டதுல டிசைன்ஸ் இருக்கு. வெறும் 20 ரூபா தான் அதிகம். குவாலிட்டியான ப்ராடக்ட், ஃபுல்லா ஃபுல் சாஃப்டா வந்துரும். இதுவும் எல்லாமே ஃபுல்லா 5 thread overlock, same thread same கலர்ல பண்ணிருக்கிறோம். ஸ்டிச்சிங்ல என்னென்ன வந்து டாப் மோஸ்ட் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்கோம். பெரிய பெரிய பிராண்டட் ஷோரூம்லாம் போயிட்டு இருக்குது. பிராண்டட் ஷோரூம் போனீங்கன்னா 400 ரூபா, நம்ம கிட்ட வெறும் 200 ரூபா, 220 ரூபா தான். என்ன சாஃப்ட், ஃபுல் சாஃப்டா இருக்குது பாருங்க. இந்த அளவுக்கு ஃபுல் சாஃப்டான குவாலிட்டி, ஃபுல் லென்த், பலோத்ராய் குவாலிட்டி, உமைதுக்கு ஈக்குவலான குவாலிட்டி. வெறும் 200 ரூபா, 200 ரூபா. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இது நம்ம லேடிஸ் வயசானவங்க கட்டுறதுக்கான பாவாடை, ஆயா பாவாடை, சிங்கிள் ஃப்ரில், கீழே கால் கிட்ட சுருக்கம் வரும், டபுள் ஃப்ரில் மேல கை சுருக்கம் வரும். ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. சிங்கிள் ஃப்ரில் 80 ரூபா, டபுள் ஃப்ரில் 90 ரூபா. எல்லா பக்கமும் கிடைக்காது, எங்கேயும் கிடைக்காது, நம்ம கிட்ட கிடைக்கும் ஆயா பாவாடை. பாருங்க, வயசானவங்க கட்டுற பாவாடை, சிங்கிள் ஃப்ரில், டபுள் ஃப்ரில், 15 கலர்ல தரோம், கலர் கேரண்டி. அதுக்கு அடுத்து நாம பாக்குற ப்ராடக்ட் துண்டு. எல்லா வகையான துண்டு நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு துண்டு 20 ரூபா, 4 துண்டு சேர்ந்து இந்த சைஸ் இருக்கும் துண்டு, நல்ல பெரிய சைஸ், 4 துண்டு வெறும் 80 ரூபா, 80 ரூபா, 80 ரூபா. வேற எங்கேயும் இந்த ரேட்டு கிடைக்காது. அதுவும் ஹோல்சேலா பல்கா நீங்க எடுக்க இன்னும் ரேட்டு கம்மி. பாத்துக்கு இந்த சைஸ் துண்டு 4 துண்டு வெறும் 20 ரூபா. அதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த துண்டு பாருங்க, வெறும் ஒரு துண்டு வந்து 35 ரூபா, பியூர் காட்டன். இந்த துண்டு பாருங்க, நல்ல பெரிய சைஸ் காட்டன் டவல், நல்ல ஆளுங்களே வந்து குளியல் துண்டா யூஸ் பண்ணலாம். அந்த சைஸ் துண்டு வெறும் 35 ரூபா. அதுல இருந்து ஆரம்பிச்சு 45 ரூபா, 70 ரூபா, 170 ரூபா வரைக்கும் நல்ல சூப்பரான குவாலிட்டி பிரீமியம் டவல் வரைக்கும் நம்ம இருக்குது. இந்த துண்டு பாருங்க, வெறும் 70 ரூபா தான், பெரிய சைஸ் துண்டு. சாம்பியன் நம்ம பிராண்ட் வச்சிருக்கிறோம். இந்த சைஸ் துண்டு டிசைன்ஸ் பாருங்க, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது மாதிரி 60 டிசைன் இருக்கு நம்மகிட்ட. இது எல்லாம் ஒவ்வொரு ரகம் நம்மகிட்ட இருக்கிற துண்டு. டீலக்ஸ் துண்டு இது வந்து 6 துண்டு வெறும் 500 ரூபா. இதுக்கு அடுத்து சூப்பர் குவாலிட்டி சாம்பியன் A1 ஒரு துண்டு 60 ரூபா. என்ஜாய் 65 ரூபா. இது ஒயிட், எல்லா ரக துண்டும் நம்மகிட்ட இருக்குது. இது இப்ப கொஞ்சம் மாடி சொல்ல 70 ரூபா. அதுல இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே இது. இந்த துண்டு 80 ரூபா, ஃபுல் சாஃப்டா இருக்கும், நல்ல லைஃப் வரக்கூடிய துண்டு. 2க்கு 40க்கு 2க்கு 40 டீலக்ஸ். கொஞ்சம் மாடி சொன்ன 45 35 ரூபா துண்டு, வெறும் 35 35 ரூபா. எல்லாமே அற்புதமான கலெக்ஷன், விலை ரொம்ப கம்மி, உற்பத்தியாளரோட விலையில துண்டு கிடைக்குதுங்க. வெறும் 35 35 ரூபா, வேற எங்கேயும் கிடைக்காத. சவால் விட்டு சொல்றோம், பியூர் காட்டன் துண்டு, நல்ல சைஸ், பெரிய சைஸ், வெறும் 35 35 ரூபா. வெறும் 20 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 170 ரூபா வரை எல்லா ரகமான துண்டு நம்மகிட்ட இருக்குது. மக்களே, அடுத்து நாம பாக்குறது கைலி லுங்கி. லுங்கி வந்து ப்ராசஸ் பண்ணாத லுங்கி வெறும் 60 ரூபாய்க்கு தரோம் நாங்க, 2 மீட்டர். இது ப்ராசஸ் பண்ண லுங்கி, ப்ராசஸ் பண்ண லுங்கி தெச்சிருக்குது, மூட்டியே கொடுக்குறோம். டபுள் ஸ்டிச் போட்டு மூட்டின லுங்கி 80 ரூபா. இது 90 ரூபா, இது 100 ரூபா. 2 மீட்டர்னா வெறும் 2 மீட்டர் 2.10 வைக்கிறோம், 2.10 வச்சு தைக்கிறோம், 2.5 சோறா இருக்கும் உங்களுக்கு. மக்களே, அடுத்தது பெட் ஸ்ப்ரெட், மெத்தை விரிப்புகள், சூப்பரான மெத்தை விரிப்பு, சிலு சிலுன்னு மெத்தை விரிப்பு, குளு குளுன்னு மெத்தை விரிப்பு, காட்டன் மிக்ஸ்டு மெத்தை விரிப்பு. ரேட்டு கம்மி, காட்டன்னா ரேட் அதிகம், நம்மளது நாமினலான ரேட்டு, எல்லாரும் வாங்குற ரேட்டு. இத பாருங்க, 90க்கு 100 பெட் ஸ்ப்ரெட், ஒரு தலவாணியோடவே தரோம், இல்ல ரெண்டு தலவாணியோட தரோம், ரெண்டு தலவாணியோட தரோம், வெறும் 360 ரூபா. சைஸ் பாருங்க என்ன சைஸ்னு. தலவாணியே நல்லா 2 தையல் 3 தையல் போட்டு வச்சிருப்போம். தலவாணி வரலாம். இந்த சைஸ் பெரிய சைஸ். அப்படியே பில்லோ நீங்க வந்து இன்செர்ட் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த டைப் நல்ல பெரிய bedspreed, 90 inch அகலம், 100 இன்ச்சு நீளம், வித் ரெண்டு பில்லோ கவரோட தரோம். வெறும் 360 ரூபா தான். அதுலயே உங்களுக்கு இல்ல எங்களுக்கு பெட் ஸ்ப்ரெட் வந்து போடுறது, மடக்கிறது, எடுக்கிறதெல்லாம் சிரமமா இருக்குன்றீங்களா? இத பாருங்க, ஓரம் போற எலாஸ்டிக் வச்சு கொடுத்துறோம். அப்படியே இந்த பக்கம் மாட்டுறீங்க, அந்த பக்கம் மாட்டுறீங்க, முடிஞ்சது வேலை. வெறும் 100 ரூபா தான் அதிகம். இதுக்கு உண்டான துணி, எலாஸ்டிக், தையக்கூலி, இதுக்கு தான் அந்த 100 ரூபா. 90க்கு 100 bedspreed king size வெறும் 460 ரூபா. வேற யாரும் எங்கேயும் நீங்க இந்த மாதிரி பார்க்க முடியாது. மக்களே, வீடியோ இவ்வளவு நேரம் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நம்மகிட்ட பொருள் எல்லாமே உற்பத்தி பொருள், தரம் அட்டகாசம், விலை ரொம்ப கம்மி. வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க.